Armhole round வந்து நம்ம பாடியிலேருந்து எடுத்து அதில் ரெண்டாக பிரித்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு போடுவோம் இல்லைங்களா? எல்லாருக்குமே நம்மளுடைய உடம்புலேருந்து கரெக்டான ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்க தெரியும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஸோ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம பாடியிலேருந்து எடுத்து தான் கண்டுபிடிக்கணும்னு கிடையாது. நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை வச்சே நம்ம போட்டிருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டானு சொல்லிட்டு எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ நம்மளுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு. இதே 9.5 இன்ச்சு நம்ம போட்டிருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டும் வந்துச்சு அப்படின்னா தான் நம்ம அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடித்து வேர் பண்ணும்போது ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக அமையும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய ப்ளவுஸ் கட்டிங்கில் வேஸ்ட் மெஷர்மெண்ட் 30 இன்ச்சுக்கு உள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம 5.5 இன்ச் ஆம்ஹோல் இறக்கம் கொடுக்கலாம், இந்த ஆம்ஹோலுடைய லென்த்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். அதுவே 31 இன்ச்சுக்கு மேலே வேஸ்ட் மெஷர்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஆம்ஹோல் லென்த்து 6 இன்ச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் சொல்லி.